சரி, அப்போ நாங்கள் உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம்.
ஓ, முதல்ல எந்த காலம் எடுத்து வச்சு போக போறீங்க?
சவப்பட்டியை வந்து வச்சுட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில், அதாவது வந்து இப்போ நிற்கிற இடம் வந்து ஸ்பொட்டான இடம்னு சொல்லி பார்க்க போனால் ஆனவன்தானுக்கு போகிற ரோட்டடியெலாம் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தை ஆஞ்சநேயர் கோயிலடி கிட்ட தான் நிற்கிறோம். அதாவது வந்து இந்த ரோட்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு வல்ரோ கோயிலுக்கு போகிற ரோட்டு தான் இது. வந்து இதால் வந்து போனால் பருத்துறை போகலாம். அப்படியே இந்த ரோட்டு போனால் கிராமக்கோடு, அப்படியே நல்லியடி எல்லா ரோட்டுக்குமே இந்த ரோட் போகுது. அதாவது வந்து இன்றைய வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உண்மைக்குமே ஒரு ஒரு ஹோட்டலில் போய் காட்டுவாங்க, இல்லாட்டா ஒரு ஹோம் டூர் மாதிரி எடுத்து போடுவாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவாக தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். உண்மையில் எனக்கும் கூட போக ஒரு பயமாக தான் இருக்குது. உண்மையில் நாம் வந்து போக போகிற இடம் வந்து ஆனவன் தான் சுடலேண்டு அங்கே தான் போக போகிறோம். ஆனவன் தான் சுடலை தான் நான் இன்றைய தினம் போய் உங்களுக்கு என்னென்ன மாதிரின்னா சுற்றி இருக்கா உங்களுக்கு காட்ட போகிறோம். ஒரு அப்போ நோமலாக்கா போய் சுடலை தான் நோமலாக்கா இன்றைய தினம் நோமலாக பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ரெண்டு தம்பியாக நிற்கிறாங்க. அவங்கள தான் நான் கட்டாயப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறேன். அடே நீங்களும் உக்கா சுடலைக்கு வாங்கடா என்னோட சேர்ந்தேன்னு சொல்லி. ஏன்னா தனியாக போகிறது சரியில்லை தானே, என்ன தம்பி?
ஓ ம்
அப்போ ஒரு உதவியாக வந்தால் எனக்கும் கொஞ்சம் சேஃப்டி என்ற மாதிரி இருக்குது. ஆனால் அவன் தம்பி சொல்கிறான், தனக்கு இந்த சுடலைக்கெல்லாம் போயிட்டு வரல, எனக்கு பயமே பயமே இல்லைன்ற மாதிரி இருக்குது. மற்ற வந்து இந்த இடத்துல வந்து என்னத்துக்கான நான் இன்று எடுத்து நிற்கிறேன்டா, உண்மையில எங்கள் வீட்டை இருந்து நான் இன்று எடுக்கல. இன்று எடுத்து இருந்தால் அம்மா கொஞ்சம் பிறகு குழம்பு வழுக்கிட்டுருவா, என்ன நீ சுடலை எல்லாத்தையும் கொண்டு சுற்றி காட்ட போறியா, மற்ற என்னத்துக்கு நீ இந்த டைமில் முதல் சுடலைக்கு போவாண்டு மாதிரி.
அதான்
டைமை பார்த்தீங்கன்னா உண்மையில பன்னெண்டரை டைம், உண்மையாக பொறுத்த டைம் தான் நாங்கள் போகிறோம். அப்படியே மத்திய டைம் போகிற பிரச்சனை இல்லையா தம்பி?
என்ன வந்துச்சு?
சொல்லேலா பார்ப்போம்.
ஆ
என்ன வந்துச்சு? சாக்காட்டே போகுது.
அதுதானே என்ன எனக்கு இப்படியா நாக்கல்லாண்டாப்பா எனக்கும் வேணும் கொஞ்சம் பேர் தெரியுமா, பயம் இல்லாத அளவுக்கு வாழணும்.
ஆ
என்ன உண்மையில் என்ன எனக்கென்றா அந்த பெருசாக பயம்ன்ட்டு தெரியலை.
ம்
அப்படி இருந்தாலும் அது கிட்ட போக கொஞ்ச நேரம் எதுவும் பயம் வருதோ தெரியலை. வாங்கோ நாங்கள் வந்தது பார்த்தீங்கண்டா பைக் எல்லாத்தையும் விட்டுட்டு ரெண்டு சைக்கிள் இல்லாமல் வந்து நாங்கள் எங்கள்கிட்ட தம்பியாக கூட, எங்கள்கிட்ட வீட்டு பக்கத்தில் இருக்க தம்பியாக கூட சைக்கிள் இல்லாமல் வந்து நாங்கள்.
சைக்கிளில் சை
அப்போ தம்பி என்ன நாங்கள் வழுக்கிடுவோமா?
ஓ
சரி, அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இப்போ சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வர்றீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன். இப்போ வாங்க நாங்கள் சைக்கிளில் போய் ஆனவன் தான் சுடலையை போய் நார்மலாக போய் பார்ப்போம். என்ன உண்மையில் வந்து கூடுதலாக வந்து இப்போ எங்கள்கிட்ட பருத்துறையை பொறுத்த அளவில் இறந்தால் இங்கே தான் கொண்டுமே எல்லாமே செய்கிற கொள்வது எல்லாமே. வந்த சுடலை வந்து கூடுதலாக வந்து நாங்கள் இப்போ ஒரு ஆள் வந்து இறந்துட்டா இங்கே வந்து எரிக்க கொள்ளைக்கெல்லாம் நாங்கள் வந்து உண்மையில் உள்ளுக்க போகிறது குறைவு. இன்றைய தினம் முடிவெடுத்திருந்த நாங்கள் வீடியோ எடுக்கிறபடியாக ஒருக்கா நோமலாக உள்ளே போய் ஒருக்கா பாப்போம்ன்ற மாதிரிக்கு எந்த விருப்பமும் உறவுகள் நார்மலாக நீங்களும் ஒன்றும் யோசிக்காங்க, என்னடா ரூபன் சுடலே இல்லாதமா எடுத்து போடுறேன் அந்த மாதிரிக்கு ஒரு தடவை இதான் நினைக்காதீங்க.
பா ம்.
சும்மா ஒருக்கா நார்மலாக ஒருக்கா பார்த்து போய்க்கா பார்ப்போம் முதல்ல எப்படி இருக்குன்ற மாதிரி சுடலை என்ன பழைய மாதிரி தான் இருக்கோ, இல்லாட்டா இப்போ வித்தியாசமாக இருக்கோ, இல்லாட்டா ஏதாச்சும் அங்கே நடந்து கொண்டு இருக்கலாம் சம்பவங்கள் எதுவும்.
ஆ.
அப்போ நார்மலாக போய் நாங்கள் போய் பார்ப்போம்.
பாபா.
தம்பி வாடா சைக்கிள்.
ஆ.
ஆனால் கண்ணனாலே பிறகு தம்பி சைக்கிளோடய நல்லா தான் கிடக்கு தெரியுமோ?
சைக்கிளில் போனா ஆ.
உண்மையா
இளம் வயசு தானே.
இளம் வயசுன்னா நல்லா இருக்குமையா.
ஓ.
அது
நாயில பார்த்தீங்களோ?
ம்.
இப்படி வீட்டில் இல்ல நேரம் கொஞ்சம்
மற்றது வந்து இவ்வளோ நாள் இவ்வளோ நாளும் வந்து சரியான மாதிரிக்கு மழை, இப்போ கொஞ்சம் காற்று, நல்ல காற்று வளம் தான் போகிறோடைய சைக்கிள் உழக்கிறதுன்னு தெரியல. அந்த ரயில ஓட்டில் பறக்கிற மாதிரி கிடக்கு, போவேக்கான்னு தெரியும். உண்மையில சைக்கிள்ல ஒரு நாளைக்கு எங்க ஒரு ட்ரிப் மாதிரி போகத்தான் வேணும் தெரியுமா? எங்க தம்பி கிளிநொச்சி பக்கம் அப்படி போவோமா சைக்கிள்ல?
ஓ.
இந்த சந்தியில உட்காந்து நிப்பாட்டுவோமா? நாங்கள் போக வேண்டிய இடம் கிட்ட நெருங்கி பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் போக வேண்டிய இடம் வந்துட்டோம். இப்படி தம்பி காட்டுங்க. இதுதான் வந்து இதுதான் வந்து ஆனவன் தான் சுடலை.
சுடல.
நாங்கள் அப்போ இப்படியே கிட்ட போவோம். அப்போ தகரம் இல்லாமல் அடிக்குது. அப்போ இப்படியே கிட்ட போவோம். சரியா? உண்மையாக போவோம். இப்போ கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு.
அதான் காத்து மடிக்குது கொஞ்சம்.
அதில் ஒரு நல்லபடியாக சொல்லி போட்டேன். ஒரு பயம்
வீரமா சொல்லி போட்டோம், எங்களுக்கும் பயமா தான் கிடக்கு.
ஒரு பயம் இல்லைன்னு.
ஆ.
இந்த கடவுளே தகரம் அடிக்கிற அடியண்டா.
தகரம் இல்லாம அடிக்குதப்பா. காத்து எல்லாம் பறக்குது.
ஏ வீடியோ இருக்கா போகுமோடா இன்றைக்கு?
இல்லை, வந்துட்டோம், எடுத்துட்டு தானே போகணும்.
வந்துட்டோம் வாங்க.
இப்போ இந்த வீடியோ ஏன் போட இல்லைன்னு உங்களை கேட்டா?
அதுதானே. ஆனால் வாகனங்கள் போகிறோடியா கொஞ்சம் பயம் தெரியுது. வந்து இப்போ உரிய இடத்த வந்துட்டோம்.
வந்து அடைஞ்சிட்டோம்.
உரிய இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தா இருக்குது.
சுடல வாசல்.
ஓ மற்றது நாம் வந்து அதில் விஷயம் தெரியும் சொல்லி போடணும். கதையை வந்து வெளியில விட்டுட்டோம். என்ன பிரச்சனைன்னா இப்போ நாங்கள் சுடலையே வந்து உள்ளுக்க போய் காட்டுறது பிரச்சனை இல்லை, போனால் தோயணும் இல்லை தம்பி.
திருப்பி போ. ஓ
அதுதான். அப்போ நாங்கள் உள்ளுக்க போய் காட்டல.
வந்துட்டான் காட்டிட்டு போறது தோயிறான் வந்து.
நீ சொல்லி போடும் கொடுக்க. ஏன்னு தெரியும் தானே. போயிட்டு வர அப்புறம் எங்களை அப்புறம் நாளை கொண்டு வந்து விட்டுருவாங்க. உள்ளுக்க போகிறது பிரச்சனை இல்லை, கொண்டு வந்து வந்துடுவாங்க நாளை அப்புறம். அப்போ என்ன கொண்டு உள்ள காட்டவா?
ஓ ஆ இல்லை.
பிரச்சனை தானே, பயம் இல்லை தானே. அது போகுமா?
ஓ, வர்றதுக்கு முதல்ல சைக்கிள் எல்லாம் விழுகுது.
உண்மையில வந்து பார்த்து போவோம். அதில் சைக்கிள் அப்படி உண்மையாக தடக்கப்பட்டு விழுந்து போனான் அதில் படிக்கும் சுடலையை பார்த்துட்டு. சரி அப்போ நாங்கள் உள்ளுக்குள்ள போய் பார்ப்போமே.
ஓ
ஓ, முதல்ல எந்த காலம் எடுத்து வச்சு போறீர்கள்?
ஏய் நாங்கள் புது வீட்டு போக போகிறோம்.
இல்லை, போயக்க அதுக்குரிய மரியாதை கொடுத்துக்கிடுத்து
இது வந்து கட்டப்பட்டவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. அப்படி அதுக்காண்டி இது போட்டு கிடக்கு.
தெரியல என்னண்டு.
அப்படி அது விளக்கம் போகிற பார்ப்போமே.
ம்.
வாங்க தம்பி, யாரும் முதல் போங்க நான் முன்னுக்கு இங்கே
அங்கால மாதம் எல்லாம் போட்டு கிடக்கு
எங்கால
ஆமாம்.
அங்கால.
என்ன ஆவணி கிடக்கும்.
ஆ
ஓ.
என்னத்துக்கு ஆவணி? ஆ ஆவணி மாதம் கட்டி கிடக்கு போல நம்பி.
ம்.
ஆனால் இன்னிலேயே பொறியா நிற்கிறாங்க தெரியுமா? உள்ளுக்கு போய் சொல்லுக்காண்டி வாங்க வேண்டாம் உள்ளுக்கு போ.
சரி, போங்க போங்க. என்ன வந்துச்சு? எல்லாம் விலகு காலம் எடுத்து வச்சு வாங்க.
அதாவது வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிற விஷயம் வந்து இது என்னத்துக்காண்டி இதில் ஒரு இப்படி இந்த கட்டிக்கிட்டு இருக்க சொல்லுங்க. அம்மா
இது அந்த கொண்டு வந்து அடக்கம் செய்யக்கு இதில் ரெண்டு அந்த மேலார் அது உரித்தானாக்கா அது அதில் மழை நேரம்னு அது வந்து நிற்கிறாரு.
ஆ மோளார் வந்து அடிக்கிறாங்க என்ன? உண்மைதான் உண்மைதான். என்ன
அப்போ வந்த அனுபவம் இருக்கு உங்களுக்கு?
ஓ இருக்கு.
இல்லை ஆள் நான் நிற்கிறேன், நீங்கள் முன்னாடி எங்கேயும் இதில் காவல் காத்திருக்கீங்க போலாம் கிடக்கு.
ம்.
இல்லை வரல, நாங்கள் மரண சடங்கு அப்படி மரண சடங்கு நடக்க வந்தேன்
ஆ ஆ ஆறு மிறந்து போனால் எரிக்க கொள்ள வார நீங்களே.
இல்லை செத்த அது சொந்தக்காரர்னா அப்படி வர்றேன்.
ஆ சொந்தக்காரர்கிட்ட வார நீங்களே.
ம்
ஓ.
ஆ அப்போ சொந்த பந்தமெல்லாம் விஞ்சா நிற்கணும். அப்போ அப்படியே நாங்கள் போய் பக்கத்து கிணறு இருக்குது தானே, அந்த கிணறு அப்பா அம்மா வாங்க.
சரி. அப்போ அவன் சொந்தம் வந்ததே வீட்டில் தேடி எடுக்கலாம்.
ம்
என்ன இரவு தான் பெரிய மாதிரி வேந்து
நேற்று முந்தின நாள் எரிச்சு பார்த்துருக்காங்க மாதிரி கிடக்கு. ம்
கிண தட்டிப்பா அம்மனே.
இப்போ கிணத்து நம்மளாக பாருங்க உடனே அப்படி போனை கையை விழுத்தி விடுங்க.
சரி.
இதுதான் பார்த்தீங்கள் என்று சொன்னால் உண்மைக்குமே வந்து ஆனவன் தான் சுடலை. நான் மறுபடியும் சொல்கிறேன், இப்படி பார்த்தீங்கன்னா அதில் இந்த நாலு கம்பி மாதிரி வச்சுக்காங்களான்னு, அது என்ன கேடர் கம்பி என்ன நம்பி நாலு கேடர் கம்பி மாதிரி வச்சுக்காங்களா, அதில் தான் வந்து அந்த இறந்து போனால் அந்த சவ சவப்பட்டி அப்படி தான் சொல்லுவாங்க என்ன, சவப்பட்டியை வந்து வச்சுட்டு எரிப்பாங்க.
ஓ அவட்ட உடலை வைக்கிறேன். ம்
அதுக்கு தான் அது வச்சிருக்கு. உண்மையிலே ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. மேலே என்னத்துக்காண்டு இந்த தகரங்கள் போடையில் சொல்லுங்க?
போட்டு கிடந்த காற்றுக்கு பறந்துட்டு.
இல்லை அந்த ஆவி இது போகிறக்காண்டு தான் போடையில். உண்மையில்லை அங்கே ரோட்டால் போகிறாக்கெல்லாம் பார்த்து கொண்டு போயினோம். இவங்க என்னடா சுடலைக்கு நிற்கிறாங்களே, ஏதாச்சும் சம்பவம் நடக்க போதும் என்ன மாதிரி தான் பார்த்து கொண்டு போகிறாங்க. ஓமண்ணையோ பரவாயில்லையா, சிரிச்சு கொண்டு போகிறாங்க உண்மையா.
ஐயோ ஐயோ
ஐ என்ன
கடவுளே, ஏதோ இந்த தகரம் சத்தம் வாங்க.
ஒரே முட்டியலா தான் கிடக்கிறேன்.
அது அந்த முட்டி உடைக்கிறது
இதெல்லாம் கொஞ்ச நாளா சிலம்பன் இல்லை போலடா நம்பி. நீங்கள் தம்பி இந்த சுடலை அனுபவத்தை பற்றி என்ன சொல்றீங்க?
மறைக்கே வேகமா இருந்த விழுந்து ஓட்டுனவரே.
ஆனா உங்களுக்கு உண்மையா பயம் மாதிரி தெரியல தெரியுமோ? சத்தியமா எப்படி? அது பக்கத்து என்னடா அம்பி?
அது அந்த இன்பம் பண்றது பின் ஏதோ சொல்லுவாங்க.
ஆ இன்பம் பண்ற ஆக்கள் இன்பம் பண்ணி போட்டு இங்கே தான் கொண்டு வந்து அந்த செய்ய வேண்டிய எல்லாத்தையும் எரிப்பாங்களா மாதிரி.
ஆ ஆ ம்
ஓகே, அப்ப அங்கால என்ன? ஆ அங்க கிரௌட் ஆட்கள் கொஞ்சம் கிரௌட்ன்றதுன்னா அங்கால வச்சு இருக்கிறதா என்ன?
ஆ ஆ ஆ
உண்மையிலேயே ஒரு வகையில பயமாகவும் கிடக்குது, ஒரு வகையில வீட்டை போனா பேச்சு விழ போதும் போலேயும் கிடக்கு. இப்போ அம்மா வந்து இப்போதைக்கு ஒன்றுமே தெரியாது, எந்த வார்டில் வீட்டை போய் தோஞ்சிட்டு பேச இருந்துருவேன். நைட்டுக்கு அம்மா வீடியோ பார்க்கக்கான்னு தெரியும், இன்னும் அவன் சுடலைக்கு போயிருக்கான் ரூபான்ற மாதிரிக்கு அம்மா குழம்பு போகிறா. பரவாயில்ல தம்பி, அப்போ ஓகே தானே, எல்லாம் சுற்றி நூலாக பார்த்தா தானே, இதில் வேறு பார்க்குற ஒன்றுமே இல்லை தானே.
ம்
ஆனால் ஆனவன் தான் சுடலன்றதுக்கு ஒரு பரவாயில்லை, நார்மலாக நல்லா இருக்கேன்னு. ஆனால் உண்மையில் எங்களை எங்கள் வீடு வழியை நிற்கிற பார்க்க நிற்கிற ஒரு சந்தோஷமாக தான் கிடக்கு.
நல்ல காத்தோட்டமாக தான் கிடக்கு.
காத்தோட்டம் கிடக்கு, நிற்க நிற்க ஆசையாக கிடக்கு. எனக்கு சின்னங்களை பேய் பிடிக்குது, எவ்வளோ போவோம் விட்டுட்டு.
ம் சரி, வந்த டைமும் போல.
என்ன ஓகே தானே? ஓ உண்மையாக தானே, இதில் கணக்கு நிற்கக்கூடாது. உண்மையாக டைமும் பிரச்சனை.
ஆ
வேலைக்கு வலிக்கிடுவோம், வெளியில் போவோம். என்ன அந்த கதவெல்லாம் லொக் பண்ணி போட்டு போவோம். அதை திறந்தான் விட்டுருக்காங்க.
ம் யார் வேணும்னாலும் வந்துட்டு போகலாம்
திறந்தான் போடுற.
ஓ பின்ன அதுக்கு தான் திறந்து விட்டு கிடக்கு.
ரெண்டு ம்
வாங்க, நாங்கள் இப்போ பூட்டிட்டு போவோம். சில எங்களுக்கு பிரச்சனையாக பூட்டிட்டு போக வேண்டாம்.
ம் சரி, விட்டுட்டு அப்படியே போவோம்.
என்ன வாங்க அப்படி போவோம். ஆனால் என்னை பொறுத்தளவில் அந்த எல்லாமே வந்து அனுபவிக்கணும், ஒன்றுமே தெரியாமல் இருக்கக்கூடாது. எல்லா விஷயத்தையும் வந்து உண்மையில நான் முடிவெடுத்துக்க. நேற்று என்னச்சுன்னா என்ன ஒரு சில ஒரு சில இடங்களுக்கெல்லாம் போய் எல்லாம் என்னென்ன பார்க்கணுமோ எல்லாம் பார்க்கணுமென்ற மாதிரி நான் முடிவெடுத்திருக்கிறேன். வாங்க அப்படியே போவோம் வெளியில். அப்போ நான் கதவை லொக் பண்ண வேண்டாம் வேணாம் தம்பி.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
அவன்
அது யாருன்னாலும் வந்துட்டு போட்டும்.
ஆறுண்டாலும் வந்துட்டு போகிறோம் விட சில நேரங்களில் உள்ளுக்குள்ள இருக்கிறாக்களுக்கு கூட பிறகு டிஸ்டர்போ தெரியாது. நாங்கள் லொக் பண்ணிட்டு போக அப்புறம் அவையில் எங்கிட்ட விட்ட வரையும் என்னமோ தெரியல, வழியில் போகிறவங்க பிரச்சனை.
ம் ம் இப்போ இந்த வெளியில் போகிறவங்க மாதிரி எல்லாம் மாதிரி குதிக்கணும்.
அப்போ நாங்கள் ஓகே, நாங்கள் திருப்பி இப்போ சைக்கிள் எடுத்துக்கொண்டு விழுக்கிடுவோம்.
ம்
விழுக்கிடக்க அங்கால போயிட்டு பார்ப்போம் என்ன. சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் நார்மலாகவே அங்கே நின்று வழுக்கட்டோம் என்ன, சுடலேருந்து நார்மலாகவே வழுக்கட்டோம். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த முச்சந்தியில இருந்து நாங்கள் இப்போ அந்த சார்வக்கா அந்த வீட்டுக்கிட்ட நார்மலாக ஏன்னா அந்த வந்த வந்த பாதையில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தானே, அதனால வந்து நாங்கள் சார்வக்காண்ட வீட்டுக்கிட்ட எல்லாம் பாரோம். இப்படி பார்த்தீங்கன்னா இங்க எல்லாம் பூட்டி கிடக்கு. அது இருக்கு. அப்போ ஏய் கிரவுண்டில் என்னடா மச்சு நடக்குது, மச்சு நடக்குது போல.
ஆ ஓம் போகிறோடா
அப்போ அப்படியே நாங்களுக்கா மச்ச பார்ப்போமா இல்லை என்ன செய்வோம்?
பாக்கில் பாப்போம்.
மச்சு நடக்கிறதுக்கா அப்படியே சுழட்டி விடுவோம். அப்படி நோமலாக்கா அப்படியே காட்டி விடுவோம். பா என்னை அடிக்கடி காட்டாமல் அப்படி எங்கால என்ன திருப்பி விடுவோம் இருந்த அப்படி அப்படி போங்க. சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரி நாங்கள் சுடலை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன அப்படியே பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் கிரிக்கெட் மேட்ச் தான் விளையாடி கொண்டு இருந்தாங்க. அப்படியே வர்ற வழியில் அப்படியே எடுத்துக்கொண்டு அப்படியே வந்தது.
அப்போ ஒரு மாதிரி வந்துங்க அந்த வீட்டுக்கு இங்கால தான் வந்து நாங்கள் நிற்கிறோம். உண்மையில் அம்மாவுக்கு தெரிஞ்சால் உண்மையில் பேசுவேன், சுடலை போயிட்டு வந்தேன் என்ற மாதிரிக்கு என்னமோ தான் நான் போய் அள்ளி எல்லாம் தோஞ்சிட்டு தான் என்ன வீடியோ வந்து எடிட் பண்ணணும். உண்மைக்குமே ஒரு வகையில் நான் போயிட்டு வந்தது சந்தோஷம் பெற, நான் போயிட்டு வந்தது பெரிய சந்தோஷம் போல. என்ன தம்பி உண்மையாக எனக்கு போ ஸ்டார்டில் பயமாக தான் இருந்தால், ஆனால் உள்ளுக்க போகணுன்னா பெருசாக பயம் தெரியலை எனக்கு.
ம்
எனவே பரவாயில்ல, ஓகே, சந்தோஷம். வரேன் தம்பி, வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
வேற என்ன வீடியோ முடிச்சு
உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது சுடலை அனுபவம்?
பரவாயில்ல.
மற்றது உண்மையில் உள்ளுக்க சொ கதைக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை தானே இப்போ.
அதான்.
அதனால வந்து உண்மையில் வேறு ஒன்றும் கதைக்கக்கூடிய மாதிரி இல்லை. இவ்வளோ தான் நாங்கள் எடுத்த வீடியோ. அப்போ இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இதுன்ற கருத்துக்களை வந்து மறக்காமல் காமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். பாய்.